அறந்தாங்கியில் பிரீமியர் கிரிக்கெட் லீக் 2025 துவங்கியது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு அறந்தாங்கி கிரிக்கெட் ரசிகர்களின் கனவினை போக்குகின்ற விதமாக அறந்தாங்கியில் தலை சிறந்த முன்னாள் கிரிக்கெட் வீரர்களால் அறந்தாங்கி கிரிக்கெட் அகாடமி இன்று துவங்கப்பட்டு ஆர்வமுள்ள முன்னாள் மற்றும் இன்னாள் கிரிக்கெட் வீரர்களையும் ஆர்வலர்களையும் ஒன்றிணைத்து அறந்தாங்கி கிரிக்கெட் அகாடமி என்று ஒன்றினை ஆதி மோகனகுமார் அவர்கள் உருவாக்கி அதன் தலைவராக ஆடிட்டர் தங்கதுரை, செயலாளராக ஆதி மோகனகுமார், பொருளாளராக ஷேக் அலாவுதீன், கௌரவ தலைவர்களாக சக்தி ராமசாமி, PK Kumaraswamy ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டு இவர்களின் முயற்சியின் காரணமாக இன்று அறந்தாங்கி புதுக்கோட்டை சாலையில் அழியாநிலை ஆஞ்சநேயர் கோவில் எதிரே அமைந்துள்ள பிரம்மாண்டமான கிரிக்கெட் மைதானத்தில் கிரிக்கெட் விதிகளை உள்ளடக்கிய மாபெரும் கிரிக்கெட் போட்டியினை அறந்தாங்கி வர்த்தக சங்கத்தின் தலைவர் ஆடிட்டர் தங்கதுரை மற்றும் சென்னை ஏர்போர்ட் கஸ்டம்ஸ் அதிகாரி செந்தில் வேலன் மற்றும் வர்த்தக சங்க செயலாளர் செலக்ஷன் சுரேஷ்குமார், SFT பள்ளியின் ஷேக் அலாவுதீன், நகர்மன்ற உறுப்பினர் சக்திவேல் ஆகியோர் கிரிக்கெட் வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு கிரிக்கெட் சட்ட விதிகளுடன் நடைபெறும் அறந்தாங்கி கிரிக்கெட் பிரீமியர் லீக் போட்டியினை துவக்கி வைத்தனர். இந்த கிரிக்கெட் போட்டியில் தமிழகத்தின் தலை சிறந்த 24 அணிகள் போட்டியிடுகின்றன. இதில் வெற்றி பெறும் அணிகளுக்கு வெற்றி கோப்பைகளும் நினைவு பரிசுகளாக ஷீல்டுகளும் ரொக்க பரிசுகளும் அதிக அளவில் வழங்கப்பட உள்ளது. இந்த கிரிக்கெட் போட்டி தொடர்ந்து 6 மாதங்கள் மாதந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெற இருப்பதாக போட்டியினை நடத்தும் அறந்தாங்கி கிரிக்கெட் அகாடமியினர் தெரிவித்தனர். இந்த போட்டிகள் நடைபெற அகாடமியின் தலைவர் ஆதி மோகனகுமார் அரும்பாடுபட்டு செயல்புரிந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கிரிக்கெட் போட்டியை அறந்தாங்கி மட்டுமல்லாது பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கிரிக்கெட் ஆர்வலர்கள் ஆரவாரம் செய்து மகிழ்ச்சியுடன் கண்டுகளித்து வருகின்றனர்.
ஆதி மோகனகுமார் அவர்கள் தான் முழுமையான காரணம். நாங்கள்லாம் அவர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு நடந்தவங்க. இது எப்படி அவருக்கு வந்து இந்த சிந்தனை வந்துச்சு அப்படிங்கிறதே எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இந்த அராபாத்தை பிடிச்சி இந்த கிரவுண்டை உழவு செலவு பண்ணி ரெடி பண்ணி ஒவ்வொரு ஸ்பான்சரையும் பிடிச்சி நன்கொடையாளர்களை தேடி பிடிச்சி இந்த ஒரு கிரிக்கெட்டு நடத்தியே தீரணும், இந்த கிரிக்கெட் விளையாட்டை கொண்டு வரணும், பிளேயர்ஸ் எல்லாம் உருவாக்கணும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காரு. பிளேயர்ஸ் எல்லாருமே டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இல்லாமல் ஸ்டேட் லெவலில் போய் விளையாண்டிங்கன்னா, அந்த ஸ்டேட் லெவலில் போய் விளையாண்ட அந்த சான்றிதழ் இருந்துச்சுன்னா நீங்கள் அரசு துறையில் எந்த ஒரு ஜாப்புக்கும் போகிறதுக்கு ஒரு முன்னுரிமை ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்த சப்ஜெக்ட் தான் மற்ற கேட்டகரிஸுக்கு போகிறாங்க. அதனால் நீங்கள் அனைவரும் வந்து சிறப்பாக உங்களுக்காக இந்த தயார் செய்யப்பட்ட இந்த கிரவுண்டு மற்றும் உங்களுக்காக என்ன பேட்டு இல்லை, இல்லை பால் இல்லை, ட்ரெஸ்ஸு இல்லை, பேடு போட்டுக்கிற இல்லை, ஷூ இல்லை, அனைத்துமே எங்கள் கிரிக்கெட் அகாடமி உங்களுக்கு இலவசமாக வழங்கும். நீங்கள் இந்த அறந்தாங்கி கிரிக்கெட் அகாடமி அடுத்த வருடம் நடக்கும்போது இது வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஸ்டேட் லெவலில் நடத்துகிற அளவுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். ஆதி மோகனகுமார் கூட இருக்கிற டீமையும் சொல்லிடுறேன்னா, கருணாகரன், ஷேக் அலாவுதீன், நகர்மன்ற உறுப்பினர் சக்தி, விசி செல்வம், கஸ்டம்ஸ் ஆஃபீஸ் தலைவர், என்னுடன் பயணிக்கும் செயலாளர், நிறைய நன்கொடையாளர்கள் டான் சத்தியமூர்த்தி. இந்த கிரிக்கெட் அகாடமி இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது காரணம் நன்கொடையாளர்களால் மட்டுமே. அதற்கு இந்த நன்கொடையாளர்களை ஒன்றிணைச்சது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயம். அதுக்கு ஒரு தனி திறமை வேணும், அதாவது பேச்சு திறமை. அந்த பேச்சு திறமைக்கு சொந்தக்காரர் வந்து ஆதி ரவீந்திரகுமார் தான். அவர் அரசியலை சார்ந்து இல்லை, அரசியல் இல்லாமல் எங்களுக்கு வந்து குடும்ப நண்பர். இந்த கிரிக்கெட் அகாடமியை அரசியல் சார்ந்து இல்லை, அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது வந்து பொது நலன் மட்டும் கருதி இந்த அறந்தாங்கி கிரிக்கெட் அகாடமி அமைக்கப்பட்டுள்ளது. இது அறந்தாங்கி கிரிக்கெட் அகாடமி அடுத்த லெவலுக்கு நிச்சயமாக செல்வதற்கு நாங்கள் அனைத்து முயற்சியையும் மேற்கொள்வோம். இந்த ப்ரைஸ் எல்லாம் இந்த வருஷம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் 1 லட்சம், செகண்ட் ப்ரைஸ் 50,000. இது அடுத்த வருஷம் 5 லேக்ஸாக இருக்கும். அதுக்காக நீங்கள் அனைவரும் கிரிக்கெட் பிளேயர்ஸ் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி தொடர்ந்து விளையாட்டை ஊக்குவிக்க அறந்தாங்கி கிரிக்கெட் அகாடமி எப்போதும் கடமைப்பட்டிருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சென்னை சூப்பர் கஸ்டம் செந்தில்வேலன், பாஸ்கெட் மிகப்பெரிய பாஸ்கெட் பிளேயர், அவர் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
27 டீமும் இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அறந்தாங்கியில் மறுபடியும் இந்த கிரிக்கெட் வந்து வேற லெவலில் கொண்டு போக போகிறவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி உங்களை மாதிரி இந்த பேட்டு பாலு மோகனு நான் சக்தி எல்லாம் வந்து உங்களுக்காக நான் பேட்டெல்லாம் எடுத்துட்டு போயிருந்திருக்கேன். எனக்கு வந்து அப்போ கிரிக்கெட் விளையாட தெரியாது. பட் அவங்களோட நான் ரொம்ப வருஷமா பயணிச்சுட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மறுபடியும் அறந்தாங்கில வந்து இந்த பாஸ்கெட் பால் சாரி கிரிக்கெட் வந்து மறுபடியும் ரொம்ப டெவலப் ஆகிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆல் the very best. நல்லா பண்ணுங்க. ஓகே, இது மேலும் மேலும் தொடர்றதுக்கு எங்களால் உதவிய அவசியம் செய்வோம். Thank you.
உருவாவதற்கு முக்கியமான காரணம் ஜெயராஜ் மற்றும் அவர்கள் டீம் தான். அவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது அவர் சிறப்புரையாற்றுவார்.
நான் பேச வேண்டிய எல்லாத்தையுமே மோகன் பேசிட்டேன். அப்படி நாங்க வந்து கொஞ்சம் ஒரு வருஷம் லீகை ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலி மோகன் சொன்ன மாதிரி ஒரு 40 வருஷமா கிரிக்கெட் அப்படியே இருந்தது. பேரளவுக்கு மட்டும் இருந்த கிரிக்கெட்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போனோம். இப்ப டென்னிஸ் பால் தூக்கிட்டு போற பசங்க எல்லாமே கிரிக்கெட் பால் தூக்குற அளவுக்கு மாத்தணும். அதுக்கு எங்களுடைய டீம் ரொம்ப முக்கிய காரணம். அதுக்கு பால்ராஜ் மற்றும் செந்தில் தேவன், விசு அவங்களாம் சேர்ந்து நாங்க பண்ணும் பொழுது எங்களோட இணைஞ்சு வந்த அணி செக்ரட்டரி. அதுல ரொம்ப முக்கிய காரணம் அறந்தாங்கி பசங்க. அறந்தாங்கி 3 டீம் இருந்தது. அதுதான் இப்ப இன்னைக்கு 20 டீமா மாத்திட்டா அப்படி மோகன். நாங்க தேர்ட் டிவிஷன், ஃபோர்த் டிவிஷன் இங்க மோகன் தான் நடத்த போறோம். அப்படி அது மிகப்பெரிய வளர்ச்சி. எங்களுக்கும் அறந்தாங்கிக்கும் நிறைய லிங்க் உண்டு. அந்த காலத்துல இருந்து ஒன்னா விளையாடும் பொழுது கார்த்தி, அறந்தாங்கி ரமேஷ், கணேசன், டானு, சத்தியமூர்த்தி, மோகன் மோகன் டடாலடியா அடிச்சே ஆடுவோம். அதே மாதிரிதான் இப்பயும் பேசினான். ஏதாவது பேசலாம்னு பார்த்தா எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு அப்படி. அந்த மாதிரி இந்த அளவுக்கு கிரிக்கெட்டை வெகு வேகமா மாத்துனதுல பெரிய பங்கு அறந்தாங்கிக்கு உண்டு. இப்ப நாங்க அங்க ஆடிக்கிட்டு இருந்ததை தேர்ட் ஃபோர்த் இங்க நடத்துறேன்னு சொல்லி உங்களுக்காக ஒரு பிரீமியர் லீக், ஏன்னா ஒரு பிரைஸ் மணி வச்சாதான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாதிரி உங்களுக்கு பிரீமியர் லீக்னு ஒண்ணு பண்ணியிருக்க அப்படி மோகன். இது இருந்தாலுமே third division fourth division league தொடர்ந்து சனி ஞாயிறு இங்க நடக்கும். அதுக்கு இன்னொரு மாற்று கிரவுண்டையும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இங்க இந்த அறந்தாங்கி பிரீமியர் லீக் மிகவும் பேக் போனா இருக்க மோகனோட டீம், அதுல கிருஷ்ணமூர்த்தி, ரஞ்சித், இந்த மாதிரி அவங்களோட சேர்ந்த சகாக்கள், அது இல்லாம வர்த்தக சங்கம் சார்ந்த நண்பர்கள் சக்தி, மேடையில் இருக்க செந்தில் வேலன் மற்றும் நண்பர், இவங்கெல்லாம் பேர் எனக்கு தெரியாது, பட் எல்லாம் எனக்கு அறிமுகம் உண்டு, பேர் எனக்கு தெரியல. இவங்க எல்லாருனால இந்த ஒரு கிரிக்கெட் எப்பயுமே அறந்தாங்கியை விட அறந்தாங்கில எப்பயுமே ஸ்போர்ட்ஸுக்கு பயங்கரமா பண்ணுவாங்க. அதுதான் மோகன் இன்னைக்கு பண்ணியிருக்கான். இவன் கொடுத்த சாரி நான் மோகன் இப்படி கொடுக்கறத பார்த்தோன்னா நான் நம்ம பசங்கிட்டே சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி நம்மளும் ஒயிட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு. எங்களுக்கு 22 டீம் ஃபர்ஸ்ட் எடுத்தோம் நடத்திருக்கோம். எல்லாருமே பால்ராய் தலைமையில நாங்க சேர்ந்து பண்றதுனால கொஞ்சம் அது இருக்கு. இங்க நிறைய வர்த்தக சங்கம் உங்களுக்கு உதவி செய்யறதுனால நீங்க கொஞ்சம் பண்ற முடியுது. அங்க நாங்களே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து அதே மாதிரி நாங்களும் கொண்டு போயிடுவோம். உங்களுக்கு வந்து இப்ப ஃபர்ஸ்ட் டிவிஷன் செகண்ட் டிவிஷன் புதுக்கோட்டையில, தேர்ட் டிவிஷன் ஃபோர்த் டிவிஷன் அறந்தாங்கி நடக்கும், ஃபிஃப்த் டிவிஷன் அறந்தாங்கி புதுக்கோட்டை நடக்குது. உங்களுக்கு வந்து நல்ல யங் சாப் பிளேயர்ஸை டெவலப் பண்றதுக்கு ஒரு நல்ல சான்ஸ். உங்களுக்கு வந்து அறந்தாங்கில விளையாடுற நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் புதுக்கோட்டையில நெட்டுக்கு வர்றாங்க. அவங்களெல்லாம் டெவலப் பண்ணி அடுத்த லெவல்ல கண்டிப்பா கொண்டு போயிடுவோம். இதுல ஒன்றும் மாற்று கருத்து சும்மா மேடையில சொல்லல. மோகன் சொன்ன மாதிரி ரமேஷ் பாபு எங்களோட சீனியர் சென்னையில இருக்காரு. ஒரு ஃபிஃப்த் டிவிஷன் டீமுக்கு ஒன்று பேசியிருந்தது, அதுகளுக்கெல்லாம் ஆட வாய்ப்பு கிடைக்கும். அது எடுத்து இன்னொரு ஒரு குறைஞ்ச ஒரு 6 மாசத்துக்குள்ள அசோசியேஷன் நம்ம சைட்ல வந்து நம்மளுடைய பால்ராஜ் செக்ரட்டரியா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உங்களுடைய எல்லா செக்ரட்டரியோட உறுதுணையோட கண்டிப்பா அந்த நிகழ்ச்சி நடந்துரும், நடத்திடுவோம். இல்லைன்னா அதுக்கு என்னென்ன யோசனை இருக்கோ அது எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நம்மளுடைய செந்தில்வேலன் சார்ட்டையும் பேசிதான் நம்ம சென்னையில ஒருத்தரை பாக்குறதெல்லாம் பண்ணி மோகன் பேசிக்கிட்டு இருக்கா அப்படி. சோ எல்லா ஆங்கிள்லயுமே அதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம பேருக்கு நடத்துறோம், நமக்கு ஒரு வெறி, ஒரு பசி இருக்கு நமக்கு. ஏன்னா நம்ம சும்மா கிரிக்கெட் ஆடல, நம்ம ஒரு இடத்த அச்சீவ் பண்ணணுங்கிறனால ஆடுறதுனால நமக்கு ஒரு ரொம்ப வேகம் இருக்கும். உட்கார்ந்து இருக்க சீட்ல அமைதியா தான் உட்கார்ந்தே இருப்பான். நாங்க பின்னாடி ஓடி வந்துகிட்டே இருக்கோம், பாஞ்சி போயிட்டே இருப்போம், மோகன் போன வேகம் மாதிரியே. அதனால இந்த டோர்னமெண்ட் எல்லாம் நடத்துறதுக்கு நீங்க எல்லா செக்ரட்டரிஸும் ஒத்துழைக்கணும். நாங்களும் புதுக்கோட்டையில இருந்து உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டையும் பண்ணுவோம். லீக் நடத்துறது பொழுது டீம் ஃபார்ம் எல்லாம் கொடுக்காம இருக்கீங்க, தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து அது எல்லாமே மோகன் மூலியமா கேட்டு வாங்கிட்டு உடனே team secretary form fill up பண்ணி கொடுங்க.
இந்த விழா நடைபெற மிகவும் உறுதுணையாக இருந்த நம்ம வர்த்தக சங்க தலைவர், அறந்தாங்கி கிரிக்கெட் அகாடமியுடைய தலைவர், எங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தார். அவர்களை வரவேற்று மற்றும் இந்த விழாவுக்கு வருகின்றிருக்கும் வர்த்தக சங்க செயலாளர், செலக்ஷன் ஸ்கூல் ஓனர், அவரும் அந்த டீமுக்கு செக்ரட்டரி, எங்களுக்கு மிகப்பெரிய இந்த போட்டி நடத்துவதற்கு மிகப்பெரிய உதவி செய்த அவருக்கும் அந்த ஸ்கூலுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் என்னுடைய இனிய நண்பர், கஸ்டம் சூப்பர் பிளேயர், அவர் பேஸ்கெட் பால் பிளேயர், பேஸ்கெட் பால்னாலதான் அவர் வந்து இன்னைக்கு கஸ்டம்ஸ்ல மிகப்பெரிய பொறுப்புல இருக்காரு. சென்னை ஏர்போர்ட் ஃபுல் கண்ட்ரோல் அவர் தான். சூப்பர் ஆஃப் கஸ்டம்ஸ் இந்த விழா நடத்துவதற்கு அவருடைய தொலைபேசியில நான் இப்ப கேட்டபோது மனப்பூர்வமாக மிகப்பெரிய தொகையை ஏற்பாடு செய்த செந்திலன் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்கே வருகின்றிருக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் மிகப்பெரிய பிளேயர் பால்ராஜ் அவர்களுக்கும் ஜெயராஜ் அவர்களுக்கும் மற்றும் செந்தில் தேவன், புதுக்கோட்டையில 40 வருஷமா கிரிக்கெட்னா என்னன்னே தெரியாம ஒழிச்சு வச்சிருக்காரு ஒரு செக்ரட்டரி. அதை வந்து மீட்டெடுத்து ஒரு வருஷமா கிட்டத்தட்ட 108 போட்டிகள் மேல இந்த வருஷம் நடத்தியிருக்காங்க. அவருக்கு புதுக்கோட்டை மாவட்ட, தமிழ்நாட்டுல எத்தனை மாவட்டம் இருக்கு, நம்ம மாவட்டத்துல கிரிக்கெட் வந்து கிட்டத்தட்ட 2000 3000 பேர் விளையாடுறாங்க. அதை அமுக்கி வச்சிருந்தாரு. இப்ப இவங்க வந்து கிட்டத்தட்ட புதுக்கோட்டையில வந்து சிறப்பா லீக் போட்டி நடத்தியிருக்காங்க. மிக விரைவில் நம்ம மாவட்டத்தோட சங்க தலைவர் செக்ரட்டரியா பால்ராஜ் தான் வரப்போறாரு. அது முழு விரைவில் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி ஜெயராஜே எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட். அந்த டீம், புதுக்கோட்டை டீம் அனைவருக்கும் உண்மையிலேயே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்ம நான் சொல்லி ஆகணும், என்னுடைய 20 ஆண்டு கால நண்பர் திருச்சி ஸ்போர்ட் அண்ட் ஸ்போர்ட் தில்லை நகர்ல இருக்கு. நான் வந்து இந்த போட்டி சிறப்பாக நடைபெறணும்னா இந்த கிரிக்கெட் அரணையில வளரணும்னா முக்கியமான காரணம் 2 பேரு. ஒண்ணு சாரு எந்திரிச்சு நில்லுங்க, அடுத்து சிவகாசில இருந்து வந்திருக்காரு. நான் ஏதாவது ஒரு பொருள் வேணும்னு கேட்டா 2 பேரும் முகத்தையும் நான் பார்த்ததில்ல. சார் மேட்ச் வேணும்னா உடனே கிட்டத்தட்ட எனக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு பொருள் அனுப்பியிருக்காங்க. இந்த காசே கேட்டதில்ல. உண்மையிலே இந்த கிரிக்கெட் அரணையில வளர்றதுக்கு முக்கியமான காரணம் நீங்க 2 பேரும் தான். உண்மையிலேயே சொல்றேன். அவர் என் முகத்தை அவர் பார்த்ததில்ல, அவர் முகத்தை நான் பார்த்ததில்ல. எப்ப போன் பண்ணி கேட்டாலும் அடுத்த நிமிஷம் கொரியர்ல, எஸ்டி கொரியர்ல வந்து அரணையில இருக்கும் இந்த ஜாமா எல்லாமே அவங்க தான். அதே போல அவர் சாரும் எங்களுக்கு மிகப்பெரிய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்க, அடுத்து இந்த போட்டி சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்த சக்தி அவர்களுக்கும் கருணா அவர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். அதே போல என்னோடு உற்ற நண்பனாகவும் இந்த போட்டி நடைபெறுவதற்கு அண்ணா பைனான்சியலா நீங்க எதுவும் நீங்க அதை மறந்துருக்க நான் இருக்கேன்னு சொல்லி என்னோட பக்கத்திலே இருக்காரு எஸ்எஃப்டி ஸ்கூலுடைய ஓனர், அவர் ஒரு டீமோட செக்ரட்டரி. டீமுக்கு ஃபுல் ஜெர்சி எவ்வளோன்னு சொல்லுங்க நான் தரேன்னு சொல்லி உடனே காசு கொடுத்து நீங்க வந்திருக்க அனைத்து செக்ரட்டரிக்கும் மனப்பூர்வமான நன்றி. நம்ம குறுகிய காலத்துல ஒரே மாசத்துல மனசுல தோணி இன்னைக்கு 27 டீம் நம்ம வந்து ரெடி பண்ணிக்க சாதாரண விஷயம் இல்ல. கவர் பால் வந்து உண்மையிலே பெரிய பணக்காரங்க விளையாடுற விளையாட்டு நம்ம விளையாட்ட ஆரம்பிச்சு இன்னைக்கு சர்வசாதாரண இந்த கிரவுண்டை ரெடி பண்ணியிருக்கோம். அந்த கிரவுண்டை கொடுத்தா 17 ஏக்கர் இடம் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரோன்னு நினைச்சிட்டு கேட்டேன். அரபாத் அவர்களுக்கும் அந்த தசை டாக்டர் குடும்பத்தாருக்கும் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கேட்டோடனே இந்த கிரவுண்டை கொடுத்தாங்க. நிறைய பேர் நான் வாங்கி பிளாட் போறேன்னு நினைச்சுக்கிட்டு எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. இல்லையா இந்த ஏன்னா கிரிக்கெட்டை பத்தி யாருக்கும் தெரியல. இது வந்து மிகப்பெரிய சாதனை. நம்மளோட நோக்கம் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து ஒரு 2 பேராவது IPL விளையாட வைக்கணும். அது உண்மையிலே நம்ம சாதிச்சு காட்டுவோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு ஒரு டீமுக்கு 15 15 பேரு நம்ம அறந்தாங்கி சர்க்கிளே கூடிய விரைவில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாம் நல்ல பிளேஸா உருவாக்குவோம். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு நம்ம அறந்தாங்கி கிரிக்கெட் அகாடமியா அறந்தாங்கி பிரீமியர் லீக்கும் உங்களுக்கு நீங்க கொஞ்சம் கூட எதுவும் மாற்று கருத்து இருக்கக்கூடாது. உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு நாங்க கொடுப்போம். நீங்க தலைமையிடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறத ஜெயராஜுக்கும் பாலராஜுக்கும் செந்தில் நான் சொல்லிக்கிறேன். சரியா? கிரிக்கெட் விளையாடுவதற்கு ஏன்னா 2000 3000 பேர் பேட்டை தூக்கிட்டு ரப்பர் பால் விளையாண்டு இருக்காங்க, என்னன்னே தெரியாம. அவங்க கவர் பால்ல விளையாட வச்சு சென்னையில நம்ம ஒரு டீம் வாங்கியிருக்கோம். அதை சந்தோஷமான செய்தி சொல்றேன். 5 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு டீம் போர்த் டிவிஷன்ல ஒரு டீம் விலை கொடுத்து வாங்கியிருக்கோம். இங்க இருந்து ஒரு 15 பேர் நம்ம மாவட்டத்துல செலக்ட் பண்ணி நம்ம அனுப்ப போறோம். மாசத்துல ஒரு நாள் மேட்ச். அவர் டீம் கொடுத்தவர் ரொம்ப தயங்கி கொடுத்தாரு. என்னை கீழே இறக்கி விட்டாரு, 5th டிவிஷன்ல எதுவும் கொண்டு போறாதீங்கன்னாரு. நம்ம எல்லாம் உங்களை தேர்ட் டிவிஷன்ல இந்த டீமை கொண்டு போறோம்னு சொல்லி அவருக்கு நான் வாக்குறுதி கொடுத்துருக்கேன். சரியா? மற்றபடி இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பாக செயல்படுத்திய அனைத்து பள்ளி தாளாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் எனக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த கேப்டன், இங்கே வரையும் இருக்கும் அனைத்து டீம் 27 டீம் கேப்டன் உங்கள் அனைவருக்கும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பேர் எல்லாரும் பேரும் சொல்ல முடியல, டைம் இல்ல. இப்போ 9 மணி ஆயிடுச்சு. அதனால இங்க வந்திருக்கும் பிளேயர்ஸ், ரிப்போர்ட்டர்ஸ் மற்றும் எங்களுக்கு இந்த பிச்சு அமைப்பதற்கு ரொம்பவும் உறுதுணையா இருந்தது கரண், நம்ம ரஞ்சித், கௌதம், நம்ம நவாஸ் இந்த இன்ஜினியர் பிச்சை போட்ட இன்ஜினியர் நவாஸ் ரொம்ப ஹெல்ப்பா இருந்தாரு.
நம்ம இந்த கிரிக்கெட் சென்னையில இருந்து நம்மளுக்கு ரமேஷ் பாபு சார் இப்ப நிஜாம் டீம்ல விளையாண்டாரு. அவர் தான் எங்களுக்கு நிறைய கிட்ட கொடுத்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றது நம்ம ரமேஷ் பாபு சார். அவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய ஸ்டிக்கர்லாம் அனுப்பி விட்டுருக்காரு, பால் கொடுத்தாரு. இப்ப காலையில கூட நேற்று கூட கொரியர்ல நிறைய ஜாமான் அனுப்பி விட்டுருக்காரு. நல்லா பண்ணுங்க, நான் ஃபுல் சப்போர்ட்டா இருக்கேன்னு ரமேஷ் பாபு சொன்னாரு. அவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இதோட நோக்கம் இந்த நம்ம கிரிக்கெட் மட்டும் 24 மணி நேரம் விளையாண்டா நம்ம குடும்பம் கெட்டு போயிடும். அதனால விளையாடுற டயத்துல விளையாடணும். குடும்பத்துல அதை திரும்ப சொல்றேன், செந்தில் நாதன் என்ன சொன்னாரு, நீ வந்து கிரிக்கெட்டை விளையாட வச்சு பையனை கெடுத்து போடான்னு சொன்னாரு. நம்மளுடைய நோக்கம் இதை விளையாடுற பசங்க 17 வயசுக்கு உட்பட்ட பையன்களை கவர்மெண்ட் வேலைக்கு அனுப்பணும். செந்தில் வேலன் வந்து பாஸ்கெட்பால் விளையாண்டு தான் இன்னைக்கு பெரிய லெவல்ல இருக்காரு. தமிழ்நாடு லெவல்ல டெல்லி வந்து அமித்ஷாவோ எந்த மினிஸ்டர் வந்தாலும் அவர் தான் பிக்கப் பண்ணி அனுப்புறாரு. மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறாரு. அவர் இந்த கிரிக்கெட்டு பாஸ்கெட் பாலுக்கெல்லாம் நிறைய டொனேஷன் கொடுத்து பசங்களுக்கு, ஏழை எளிய பசங்களுக்கு ஷூ வாங்கி கொடுத்து நம்மளுமே கிட்டத்தட்ட ஆரம்பிச்ச உடனே நம்ம 50 ஷூ கொடுத்தாச்சு. நம்ம சிவகாசி சாரும் ஷூ அனுப்பி.
நமது வர்த்தக சங்க தலைவர் தங்கதுரை சார் அவர்களும், சென்னை சூப்பரண்ட் கஸ்டம்ஸ் செந்தில்வேலன் அவர்களும் மற்றும் செலெக்ஷன் ஸ்கூல் தாளாளர் சுரேஷ்குமார் அவர்களும் மற்றும் இங்கே வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய வருங்கால செக்ரட்டரி பால்ராஜ் அவர்களும் ஜெயராஜ் அவர்களும் சிவகாசியில் வந்திருக்கும் ரெண்டு பேரும் திருச்சியில் வந்திருக்கும் அவர்களும் கொண்டு தூக்கி வைப்பார்.
தம்பி தம்பி கொஞ்சம், தம்பி கொஞ்சம் இப்படி.
எங்க அவரு?
சார்பாக அறந்தாங்கி பிரீமியர் லீக் வந்து இந்த கிரிக்கெட் தொடர் முடிந்தவுடன் மேன் ஆஃப் the match பேட்டருக்கு 5001-உம் பவுலருக்கு 5001-உம் நாங்கள் வழங்க இருக்கிறோம்.
ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். வர்த்தக சங்க தலைவர் அவர்களுக்கு. அவர் சிவகாசி எங்க அவரு ஒரு பெஸ்ட் பிளேயருக்கு கிரிக்கெட் கிட்டு ஒரு 10,000 ரூபாய் மதிப்புள்ள கிட்டு பேட்டு எல்லாமே அவரும் சிறந்த வீரருக்கு வழங்குவதாக சொல்லியிருக்காரு. சார் உங்களுக்கு சொல்லணுமா எதுவும்? இங்க வாங்க சார். என்ன
Man of the series,
man of the சீரீஸே நம்ம திருச்சி sports இங்கிலீஷ்ல ஒரு பேட்டு சார் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காரு.
cricket bat, இங்கிலீஷில் ஒரு பேட்.
இன்னமும் நிறைய கிட்டு வரும். இப்போ நான் அடுத்த வாரம் ஃபங்க்ஷன் எல்லாம் நிறைய அறிவிப்பாங்க.
ஒவ்வொரு லீக் முடிகிறதுக்குள்ளேயும் ஒவ்வொரு அறிவிப்பு வந்துகிட்டு இருக்கும்.
அதனால ஆமாம், டாஸ் போட்டாச்சா? போடுங்க.
भारत भाग्य विधाता।
Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।
கேப்டன், ஏ நீ வா சத்யா.
Double double double.
Cricket academy வழங்கக்கூடிய அறந்தாங்கி பிரீமியர் லீக் 2025.
இருக்கணும். அந்த உனக்கு எங்க எக்ஸ்ட்ரா வெளில வேணும்? உங்க ரெண்டு ஃபீல்டு எந்த ஃபீல்டு வெளில வேணும்? இல்ல எல்லாரையும் உள்ள வச்சுக்கிறியா?
இல்ல, ஃபைன் அவருக்கு வந்து
ஃபைன் தேர்ட் வேணும் சார். ஃபைன் கொஞ்சம் ஒயிடரா வச்சு. அப்ப நீங்க லாங் ஆன் லாங் ஆஃப் இருக்கவங்க ஃபைன்.
ஸ்டார் பேர்ஸ் அணியினர்.
எடுத்து போடு, எடுத்து போடு.
Same லைனா தம்பி.
Red line drop boy, come on boy.
Come on boy. Elbow, elbow.
Come on boy. Get one more wicket, come on. Get one more wicket, come on. Come on, come on. Get. பரவாயில்ல பரவாயில்ல, பாய் பாய். Come on போங்க. போகாது போகாது போகாது. கொடுங்க, யார் எடுத்தாலும் சைன் பண்ணி கொடுங்க பால. யார் எடுத்தாலும் பால் நல்லா சைன் பண்ணி கொடுங்க.